பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல இந்தியாவுக்கு இன்னொரு பதக்கம். முதல் பதக்கத்தை வாங்கி கொடுத்த மனு பாக்கர் அவங்களே தான் இன்னொரு பதக்கத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த டென் மீட்டர் ஏர் பிஸ்டல் அந்த ஈவெண்ட்ல மிக்ஸ்டு ஈவெண்ட் அது ஆக்சுவலா ஒரு ஒரு மேல் ஒரு ஃபீமேல், அதில் மனு பாக்கரும் மேல் வந்து சரப்ஜோத், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் ஒரு வெண்கல பதக்கத்தை இந்தியாவுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்தியாவுடைய hockey team quarter finals enter பண்ணியிருக்கு. அது மாதிரி பேட்மிண்டன்ல நம்ம எதிர்பார்க்குறோம், நம்ம அதில் நமக்கு ஏதாவது பதக்கம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆண்கள் ஒற்றையர்ல லக்ஷ்யா சென் அதாவது ரவுண்டு சிக்ஸ்டீனுக்கு குவாலிஃபை ஆயிருக்காரு, அதாவது குவார்டர் ஃபைனலுக்கு முந்தின ரவுண்டு குவாலிஃபை ஆயிருக்காரு. பி வி சிந்து அதே மாதிரி குவார்டர் ஃபைனலுக்கு முந்தின ரவுண்டு குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஹெச்எஸ் பிரணாய் இன்னைக்கு இன்னைக்கு ப்ரீ குவார்டர் ப்ரீ குவார்டர் ஃபைனலில் ஒரு தகுதி பெறுவாரா இல்லையாங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கணும். நம்ம என்ன ஒரு இதுன்னா, பிரான்ஸ்ல இந்த ஒலிம்பிக்ஸ் இனாகுரல் செரிமோனி தொடக்க நிகழ்ச்சி நடக்கும்போது பயங்கரமான மழை, அதாவது இதை பாதிக்கிற அளவுக்கு மழை பெஞ்சுது. இப்ப அதாவது நேற்று விளையாடிட்டு இருக்கும்போது தேர்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்ல ஹீட்டு. இது ரொம்ப வித்தியாசமா அங்க இருக்கு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மழையில நனைஞ்சவங்க இப்ப சூடு தாங்க முடியாம தவிக்கிறாங்க ரசிகர்கள் எல்லாம் அப்படிங்கிறதால. நம்ம டென்னிஸ் ஸ்டார் பிளேயர்ஸ் ரஃபேல் நடாலும் ஆல்கரஸும் ரெண்டு பேரும் டபுள்ஸ் சேர்ந்து விளையாடுறாங்க ஸ்பெயினுக்காக, அவங்க நாட்டுக்காக விளையாடுறாங்க. சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க. அவங்களும் குவார்டர் ஃபைனல் என்ட்ரு பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ நாட்டுக்காக விளையாடும் போது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கு, அதை அவங்க சொல்றாங்க. கடைசியா நமக்கு கிடைச்ச அந்த பதக்கப்பட்டியல் படி பார்த்தோம்னா சைனா முதல் இடத்துல இருக்கு, ஏழு கோல்டு ஜெயிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல ஜப்பான் இருக்கு, அதுவும் ஏழு கோல்டு ஜெயிச்சிருக்கு. மொத்த பதக்க எண்ணிக்கையில சைனா கொஞ்சம் முன்னாடி இருக்கு. பிரான்ஸ் ஆறு கோல்டோட அது மூன்றாவது இடத்துல இருக்கு. நம்ம கொஞ்சம் கீழே இருக்கோம், ஆனா இரண்டு வெண்கலங்கிற ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். மனு பாக்கருக்கு நம்ம மீண்டும் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்து இருக்கும். இன்னும் மேலும் பல்வேறு பதக்கங்களை, இரட்டை இலக்கம்ங்கிறது நம்முடைய இலக்கு இந்த முறை, அதை எப்படியாவது நாம அடையணும். பார்க்கலாம் நம்ம. ஓகே.